அயோத்தியின் அகழியைக் கடல் என்றும் மதிலை மலை என்றும் மேகங்கள் மயங்கும் காட்சி.
வணக்கம் நண்பர்களே. சென்ற பாடல்ல அயோத்தியின் அகழி எவ்வளவு ஆழமானது, எவ்வளவு மர்மமானதுன்னு பார்த்தோம் இல்லையா? விலைமாதர் மனம் போல ஆழமானது, தெளிவில்லாத புன்கவி போல கலங்கியிருக்கு, யாருமே நெருங்க முடியாத காவல் கொண்டதுன்னு கம்பர் வர்ணிச்சிருந்தார். அந்த அகழியோட பிரம்மாண்டத்தை, அந்த மதிலோட உயரத்தை இப்ப கம்பர் இன்னொரு கோணத்துல இயற்கையோட பார்வையில சொல்றார் பாருங்க. அடடா, என்ன ஒரு Karpanai!
ஏகுகின்ற தம் கணங்களோடும் எல்லை காண்கிலா நாகம் ஒன்று அகன் கிடங்கை நாம வேலை ஆம் எனா மேகம் மொண்டு கொண்டு எழுந்து விண்தொடர்ந்த குன்றம் என்று ஆகம் நொந்து நின்று தாரை அம் மதிற்கண் வீசுமே.
ஏகுகின்ற தம் கணங்களோடும் எல்லை காண்கிலா. அதாவது வானத்திலே மேகங்கள் கூட்டங்கூட்டமா போய்கிட்டு இருக்கு. அப்படி போற மேகங்கள் கீழே பார்க்குது. அங்கே ஒரு பெரிய அகழி இருக்கு. ஆனா அதோட எல்லை எங்க தொடங்குது, எங்க முடியுதுன்னே அந்த மேகங்களுக்கு தெரியலையாம். அவ்வளவு பரந்து விரிஞ்சு கிடக்கு அந்த அகழி. நாகம் ஒன்று அகன் கிடங்கை நாம வேலை ஆம் எனா. அந்த அகழி சாதாரண அகழி இல்ல. நாகம் ஒன்று அகன் கிடங்கு, நாகலோகம் வரைக்கும் ஆழமா இருக்கிற அகழின்னு சொல்றார் கம்பர். அவ்வளவு ஆழமான பரந்த அகழியை பார்த்த உடனே மேகங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. இது அகழியா இல்ல நாம வேலையா? அதாவது அச்சம் தரக்கூடிய பெரிய கடலா இதுன்னு மயங்கிடுதாம். பாருங்க, அகழியையே கடல்னு நினைக்கிற அளவுக்கு அதோட பிரம்மாண்டம் இருக்கு. மேகம் மொண்டு கொண்டு எழுந்து கடல்னு நினைச்சப்புறம் மேகம் சும்மா இருக்குமா? அதோட இயல்பு என்ன? கடல்ல இருந்து நீரை குடிக்கிறது தானே. அதே மாதிரி இந்த அகழியை கடல்னு தப்பா நினைச்ச மேகங்கள் அந்த அகழியில இருந்து நீரை குடித்து, அதாவது முகந்து கொண்டு மேலே எழுந்து போகுதாம். விண்தொடர்ந்த குன்றம் என்று நீரை குடிச்சிட்டு மேலே போற மேகங்கள் பக்கத்துல பார்க்குது. அங்கே பிரம்மாண்டமா நிக்குது அயோத்தியின் மதில் சுவர். போன பாடல்ல பார்த்தோமே, சக்கரவாளகிரி மாதிரி இருக்குன்னு. அந்த மதில் சுவர் எப்படி இருக்காம்? விண் தொடர்ந்த குன்றம், வானத்தை முற்ற அளவுக்கு உயரமான ஒரு மலை மாதிரி தெரியுதாம் மேகங்களுக்கு. முதல்ல அகழிய பார்த்து கடல்னு மயங்குச்சு. இப்போ மதிலை பார்த்து மலைன்னு மயங்குது பாருங்க. ஆகம் நொந்து நின்று தாரை அம்மதிர்கண் வீசுமே.
மலைன்னு நினைச்சப்புறம் மேகம் என்ன செய்யும்? மலை மேலதான் மழையை பொழியும். அதே மாதிரி கடல்னு நினைச்சு அகழியில தண்ணிய குடிச்ச மேகங்கள் மலைன்னு நினைச்சு அந்த மதில் மேல ஆகம் நொந்து, அதாவது மழை பெய்யறதுக்கு முன்னாடி மேகங்கள் பாரமாகி வருந்துமே, அப்படி உடல் வருந்தி நின்று தாம் குடிச்ச நீரெல்லாம் மழையா அந்த மதில் மேல பொழியுதாம். என்ன ஒரு அற்புதமான Karpanai பாருங்க. அயோத்தியின் அகழியோட அகலமும் ஆழமும் மதிலோட உயரமும் எவ்வளவு பெருசுன்னு சொல்றதுக்கு கம்பர் மேகங்களையே சாட்சியா கொண்டு வந்து நிறுத்திட்டார். மேகங்களே மயங்கி போகிற அளவுக்கு அயோத்தியின் கோட்டை கொத்தளங்கள் அமைஞ்சிருக்குன்னு எவ்வளவு அழகா சொல்லிட்டார். இதுக்கு பேரு மயக்கவணி. இயற்கையே பிரமிச்சு நிக்குது அயோத்தியை பார்த்து. கம்பரோட இந்த வர்ணனையை கேட்கும்போது நாமளே அந்த மேகங்கள் மாதிரி அந்த பிரம்மாண்டத்தை அண்ணாந்து பார்க்கிற உணர்வு வருது இல்லையா? அதுதான் kamban கவிநயம். மனிதர்கள் மட்டுமல்ல, இயற்கையே வியந்து நிற்கும் ஒரு நகரத்தை நம் கண்முன்னே நிறுத்துகிறார் கவிச்சக்கரவர்த்தி.